Hello friends, welcome to Home Food Zone. இன்றைக்கி இந்த வீடியோவில் குட்டீஸ்க்கு எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்ச மாதிரியான ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸ் ஒரு தடவை செஞ்சுட்டிங்கன்னா 1 வீக் வரைக்கும் கூட நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சு சாப்பிட்லாம். ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். இது எப்படி செஞ்சு நம்ம இப்போ பார்க்கலாம். செய்கிறதுக்கு வந்து ஒரு மிக்சிங் பவுல் எடுத்துக்கோங்க. இதில் ஒரு கப் அளவுக்கு கோதுமை மாவு, அதே கப்பில் 3/4 கப் அளவுக்கு ரவை சேர்த்துக்கோங்க. ரவை வறுத்ததோ வறுக்காததோ எது வேணாலும் எடுத்துக்கலாம். ஒரு பிஞ்ச் அளவு உப்பு, ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சன்ஃப்ளவர் ஆயில் சேர்த்துக்கோங்க. எண்ணெய்க்கு பதிலாக நீங்கள் நெய் இல்லைனா வந்து பட்டர் கூட சேர்த்துக்கலாம். பட்டர் சேர்த்திங்கன்னா ரூம் டெம்பரேச்சரில் இருக்கிற மாதிரி சேர்த்துக்கோங்க. இப்போ இதில் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மட்டும் தேங்காய் வந்து துருவினது, அதாவது டெசிகேட்டட் கோகோனட்னு சொல்லுவாங்கல்ல நார்மலாக, அந்த மாதிரி நீங்கள் தேங்காவை துருவிட்டு இல்லை நல்லா பொடுசாக மிக்சியில் அரைச்சிட்டு அதை வந்து நல்லா பேன் ஃப்ரை பண்ணிவிட்டு அந்த ஈரப்பதெல்லாம் போகிற வரைக்கும் நல்லா ட்ரை ஆனதுக்கப்புறம் எடுத்து ஒரு 2 டேபிள் ஸ்பூன் மட்டும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. ஃபஸ்ட்டு இந்த எண்ணெயோடு சேர்த்து மாவு நல்லா கலந்துட்டு இது ஒரு 5 நிமிஷம் மட்டும் அப்படியே இருக்கட்டும். இப்போ இது கூட சேர்க்கறதுக்காக இன்னொரு பவுலில் எந்த கப்பில் வந்து ரவை எடுத்தீங்களோ அதே கப்பில் அரை கப் அளவுக்கு சர்க்கரையும் அரை கப் பாலும் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. சர்க்கரை நல்லா கரைஞ்சி வர வரைக்கும் கலந்துட்டே இருங்க. நல்லா சர்க்கரை இதில் கரைஞ்சி வந்ததும் இப்போ ஏற்கனவே நம்ம கலந்து வச்சுருக்கோம் ரவை கோதுமை மாவு மிக்ஸோடையே சேர்த்து இந்த பாலையும் நம்ம கலந்துட்டு நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். ஃபஸ்ட்டு ஸ்பூன் வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஓரளவு நல்லா ட்ரை ஆனதும் அதுக்கப்புறமா நம்ம கை வச்சு மிக்ஸ் பண்ணோன்னா சரியாக இருக்கும். எக்ஸ்ட்ரா தண்ணியும் பாலை எதுவுமே சேர்த்துட வேண்டாம். நம்ம அந்த சர்க்கரை கலந்த பாலை மட்டும் ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணோம்னாலே உங்களுக்கு கன்சிஸ்டன்சி சரியாக இருக்கும். கொஞ்சம் ரவை ஊறினதும் நல்லா அந்த மாதிரி கை வச்சு பிசைஞ்சிங்கன்னா உங்களுக்கு நார்மலாக நம்ம சப்பாத்திக்கெலாம் எந்த மாதிரி பிசைவோமோ அந்த மாதிரி கன்சிஸ்டன்சிக்கு பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. நல்லா அந்த மாதிரி மாவு உருட்டி எடுத்ததுமே ஒரு 5 நிமிஷம் மட்டும் அப்படியே விட்டுருங்க. நல்லா செட் ஆகட்டும். ஒரு 5 நிமிஷம் நல்லா செட் ஆனதும் இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக கையில் பிரித்து சின்ன சின்ன உருண்டையாக உருட்டி எடுத்து நல்லா அந்த மாதிரி தட்டி எடுத்துக்கோங்க. நல்லா இந்த மாதிரி முடிஞ்ச அளவு எல்லாமே ஒரே அளவாக இருக்கிற மாதிரி பிரித்து உருட்டி தட்டி எடுத்துக்கோங்க. ஒரு கத்தி வச்சு இல்லைன்னா சின்ன பவுல் வச்சு மேலே இந்த மாதிரி லேசாக வந்து கோடு போட்டு எடுத்துக்கோங்க. பார்க்குறதுக்கும் பொரிச்சதுக்கப்புறம் நல்லாயிருக்கும், சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். இந்த மாதிரி லேசாக ஒரு பவுல், சின்ன பவுல் வச்சு ப்ரெஸ் பண்ணிங்கனாலே போதும். இந்த மாதிரி வளைய வளையமாக விலகும் டிசைன் மாதிரி. இந்த மாதிரி வந்து எல்லாத்தையுமே ரெடியாக வந்து செஞ்சு எடுத்து வச்சுக்கோங்க. இது எல்லாமே ரெடியாக செஞ்சு எடுத்து வச்சதும் இதை பொரிக்கிறதுக்கு வந்து தேவையான அளவு எண்ணெய் சூடு பண்ணிக்கோங்க. எண்ணெய் வந்து ரொம்ப ஓவர் சூடாகணும் தேவையில்லை. ஓரளவு மீடியம் ஹீட்டானாலே போதும். மீடியம் ஹீட்டான எண்ணெயை நல்லா சிம்மில் வச்சுட்டு இது எல்லாத்தையுமே நம்ம வந்து உள்ளே சேர்த்துக்கலாம். உள்ளே சேர்த்தோன்னே திருப்பி போடாமல் ஒரு ஒரு நிமிஷத்துக்கு அப்படியே விட்டுருங்க. கொஞ்சம் வந்து ஓரளவு நல்லா வெந்ததும் நம்ம திருப்பி விட்டோம்னா சரியாக இருக்கும். குறைஞ்சது ஒரு ஒரு நிமிஷமாவது அப்படியே சிம்லேயே வச்சு விட்டுருங்க. ஓரளவு நல்லா வெந்ததும் நம்ம திருப்பினோம்னா சரியாக இருக்கும். திருப்பி விட்டுட்டு திரும்பவும் ஒரு ஒரு நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். ஒரு ஒரு நிமிஷத்துக்கு ஒரு தடவை கேப் விட்டு திருப்பி திருப்பி போடுங்க. அப்போ தான் உள்ள வரைக்கும் நல்லா வேகும். நல்லா வெளியில லேயர் வந்து லைட்டாக ஒரு கோல்டன் ப்ரௌன் ஆனதுமே நம்ம அதை எடுத்துடலாம்.
நீங்கள் இந்த மாதிரி கையில் வந்து உருட்டி தட்டி இந்த மாதிரி டிசைன் போட்டு இந்த மாதிரி தான் நீங்கள் செய்யணும்னு தேவையில்லை. நீங்கள் உங்களுக்கு பிடிச்ச எந்த மாதிரி டிசைன் வேணாலும் செஞ்சுக்கலாம். நீங்கள் நார்மலாக சப்பாத்திக்கு நம்ம மாவு தேய்க்கிற மாதிரி தேய்ச்சிட்டு சின்ன சின்னதாக டைமண்ட் ஷேப்பில் இல்லை ரவுண்ட் ஷேப்பில் கட் பண்ணி கூட பொரிக்கலாம். உங்களுக்கு எந்த மாதிரி டிசைன் பிடிக்குதோ அந்த மாதிரி நீங்கள் செஞ்சு பொரிச்சு எடுத்துக்கலாம். எந்த அளவு செய்கிறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி வந்து சமைக்கிறதுக்கான டைம் மட்டும் கொஞ்சம் முன்ன பின்ன ஆகும். இப்போ இந்த அளவுக்கு நல்லா கலர் மாறி வந்ததும் இப்போ இதை நம்ம வெளியில் எடுத்துடலாம். இதே மாதிரி மீதி இருக்கிற எல்லாத்தையுமே போட்டு சுட்டு எடுத்துக்கோங்க. ஒரு பேட்ச் எடுத்துட்டு ரெண்டாவது பேட்சை போடும்போது கொஞ்சம் சூடு பண்ணிட்டு எண்ணெயை திரும்ப சிம்மில் வச்சுட்டு போட்டுக்கோங்க. நல்லா மொறு மொறுன்னு ரொம்பவே சூப்பராக இருக்கும். குட்டீஸ்க்கெல்லாம் கூட ரொம்ப பிடிக்கும். சட்டுன்னு நம்ம ஸ்நாக்ஸாக இதை செஞ்சு கொடுக்கலாம். கண்டிப்பாக வந்து இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். இந்த recipe உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக ஹோம் ஃபுட் ஜோனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. நாளைக்கு இதே மாதிரி நல்ல recipe யோட உங்களை வந்து மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் பாய்.